இந்த மாத இறுதியில் நியூ சவுத் வேல்ஸில் உள்ள பயணிகளுக்கு 2 நாட்கள் இலவசமாக பயணம் செய்யக்கூடிய வாய்ப்பை மாநில அரசு வழங்கியிருக்கு. ஜூலை 31ஆம் தேதி வியாழக்கிழமையில இருந்து ஆகஸ்ட் 1ஆம் தேதி வெள்ளிக்கிழமை வரைக்கும் 1 மில்லியனுக்கும் அதிகமான பயணிகள் மாநிலத்தினுடைய ரயில் மற்றும் மெட்ரோ சேவைகளை இலவசமாக பயன்படுத்த முடியும். பல மாதங்களாக ரயில்வே வலையமைப்பில் ஏற்பட்ட இடையூறுகளால் சிரமத்தை எதிர்கொண்ட பயணிகளுக்கு வெகுமதியாக இந்த இலவச காலம் வழங்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கு. sydney ரயில்ஸ் தலைமை நிர்வாக அதிகாரி சொல்லும் பொழுது சுமார் 92% ரயில் ஊழியர்கள் அரசாங்கத்தினுடைய புதிய ஊதிய சலுகையை ஏற்றுக்கொண்டு வேலை நிறுத்தத்தை முடிவுக்கு கொண்டு வந்ததால இது ஊழியர்கள் அதே நேரத்துல பயணிகள் இருவருக்கும் கிடைத்த மிகப்பெரிய வெற்றியாகும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதே நேரத்துல 48 மணி நேர இந்த இலவச பயணத்தால அரசாங்கத்திற்கு மொத்தம் $7 மில்லியன் செலவாகும் என்று கணிக்கப்பட்டிருக்கு.